இந்த நானூறுரூவா செலவு பண்ணியிருந்தார் அப்படின்னா அவர் எண்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ணியிருக்கலாம். கிளைண்ட்டோட கடையில் நடந்த ஒரு ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். புதுசாக வேலைக்கு சேர்ந்த ஒரு பையன் டீ வாங்குறதுக்கு டீ கடைக்கு போனான். போகும்போது ஓனரோட டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டான். அந்த பையனுக்கு டூ வீலர் ஓட்டி பழக்கம் பெருசாக இல்லை. பட் ஓட்டி பழகிறதுனால அந்த பையனுக்கு லைசன்ஸும் கிடையாது, வண்டி ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. வண்டி ஓட்டி பழகணுன்றதுனால ஓனரோட டூ வீலர் எடுத்துகிட்டு டீ கடைக்கு போயிட்டான். டீ கடைக்கு போனவன் போயிட்டு வரும்போது ஹை ஸ்பீடில் வரும்போது எய்த்தாப்பில் வந்த டூ வீலருக்காரனோட இடிச்சு டூ வீலரும் டேமேஜ், அவனும் டேமேஜ். வண்டி அவனுக்கு காலிலே விழுந்ததுனால அவனுக்கு காலில் ஃப்ராக்சர். உடனே பக்கத்தில் இருந்த ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இமீடியட்டாக அவனுக்கு எமர்ஜென்சிக்கு அங்கே பக்கத்தில் இருந்தவங்க கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி எக்ஸ்ரே பார்த்து ப்ராப்ளம் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க பேரண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவர் ஓனர் பதறி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் எல்லாம் டோட்டல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆகுன்றது ஒரு எஸ்டிமேட் சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபாய். பட் ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணியாச்சு, ட்ரீட்மெண்ட்டுக்கும் அட்மிட் பண்ணியாச்சு, டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அவங்க பேரண்ட்ஸ். வேலை நேரத்தில் நடந்த ஆக்சிடென்ட்னால இதுக்கான செலவு பொறுப்பு யார் எடுத்துக்கிறது அப்படின்னா ஓனர் தான் எடுத்துக்கணுன்ட்டு அவங்க ஃபேமிலியில் சொல்லிட்டாங்க. அந்த பையனோட டோட்டல் ட்ரீட்மெண்ட் காஸ்ட் எண்பதாயிரமும் அந்த கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி வேலைக்கு வர்றதுக்கு ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும். இந்த த்ரீ மந்த்ஸுக்கான சம்பளமும் ஒட்டுமொத்தமாக அவர் கையில தான் பே பண்ணுற மாதிரி வந்துருச்சு. இன்னைக்கு அவர் ஒரு ஆக்சிடென்ட் கவர் எடுத்திருந்தாருன்னா இந்த டோட்டல் காஸ்ட்டும் இன்சூரன்ஸ் கம்பெனி பார்த்துக்கும். நீங்கள் நடக்கக்கூடிய நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஏதாவது வேலை நேரத்தில் நடந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த கம்பெனி தான் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு வேளை லைஃப் ரிஸ்க் ஏதாவது வந்து லைஃப் லாஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு ஒரு லம்சமாக பேமெண்ட் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டையும் தவிர்க்கணும் அப்படின்னீங்கன்னா உண்மையான செலவில் உங்கள் எம்ப்ளாயிஸை இன்சூர் பண்ணிக்கோங்க. இந்த எம்ப்ளாயிஸ் ரெகுலராக வேலைக்கு வராத பட்சத்தில் உங்கள் பாலிசிலேருந்து அவங்கள ரிமூவ் பண்ணுறதுக்கான குரூப் பாலிசிஸ் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. நானூறுரூவா ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு ரூபா நீங்கள் பே பண்ணாலே போதும், டூ லேக்ஸ் வரைக்கும் ஆக்சிடென்ட் கவர் ஆகக்கூடிய பாலிசிஸ் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆக்சிடென்டல் டெத்து நடந்தாலோ இல்லைனா டிசபிள் ஆனாலும் கிளைம் பண்ணிக்கலாம். ஒருவேளை விபத்துனால ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, ஒரு எலும்பு முறிவு ஏற்படுது, சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா ஒரு லட்சம் வரைக்கும் நீங்கள் கேஷ்லெஸ்ஸாகவே கிளைம் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்கள் கம்பெனியில் எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, இந்த பாலிசி அவசியம் எடுத்து வைக்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிஸுக்கு நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பாலிசியில் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ண மாட்டாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன் டு ஒன் நீங்கள் எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியாக இருந்தாலும் நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணலாம். பத்து பேர் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியாக இருந்தாலும் இன்சூரன்ஸ் பண்ணலாம். நூறு பேர் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியாக இருந்தாலும் நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணலாம். ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு ரூபா இருபத்தஞ்சு பைசா செலவில் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கவர் பண்ண முடியும். MEDICAL INSURANCE சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.